முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்தில் பொது விநியோக திட்டம் செயல்படுத்துவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடத்தில் இருந்தது. முந்தைய பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் பொது விநியோக திட்டத்தில் முறைகேடுகள் நடைபெற்றதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மீண்டும் திமுக தலைமையிலான ஆட்சி அமைந்ததும் பொது விநியோக திட்டத்தில் தனி கவனம் செலுத்தப்பட்டு அத்தியாவசிய பொருட்கள் முறையாகவும் தங்கு தடையின்றியும் கிடைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை மேற்கொண்டார். முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் என நியாய விலைக் கடைக்கு வர முடியாத சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கு நியாய விலைக் கடை பணியாளர்களே நேரில் சென்று கருவிழி இயந்திரத்தின் மூலமாக பதிவு செய்து பொருட்களை விநியோகம் செய்து வருவதற்கு மக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
அவங்க எங்களுக்கு வந்து வீடு தேடி எனக்கு பொருள் கொடுக்குங்க. நடக்க முடியாது, தூக்க முடியாது. அவங்க வீடு தேடி வந்து கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்க எழுதிக்கிட்டு. என்னை கண் விழியும் ஹெல்ப் பண்ணாங்க. நடக்க முடியாது, சரி நான் கொண்டாந்து தரேன்னு சொன்னாங்க, கொண்டாந்து தந்துடுறாங்க. எல்லா பொருளும், பருப்பு, ஆயிலு, அரிசி, சர்க்கரை, கோதுமை, எல்லா பொருளும் எனக்கு வருது. தமிழ் அரசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கைரேகை பதிவு முறையாக இல்லாததால் பொருட்கள் வாங்க முடியாமல் திரும்பி சென்ற நிலையை மாற்றி கருவிழி மூலம் பதிவு செய்து பொருட்கள் உடனடியாக வழங்குவது பாராட்டுதலுக்குரியது. இதனை செயல்படுத்திய முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர்.
ஆக்சுவலாக நிறைய பேருக்கு கை ரேகை விழுறதில்ல. மோஸ்ட்லி ஓல்டேஜஸ்க்கு ரொம்ப அது இதாகிறதில்ல, டிடெக்ட் ஆகிறதில்ல. ஸோ இது அட்வான்ஸ் டெக்னிக் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இது கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் உண்மையாலுமே நன்றி சார் தெரிவிச்சுக்கிறோம். கைரேகை சம்டைம்ஸ் வந்து அந்த மிஷின் வந்து டிடெக்ட் ஆகாமல் இருக்கும், இல்லை சர்வர் இஷ்யூஸ் இருக்கும். ஆனால் இந்த இது வந்து டெக்னிக் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. சட்டு சட்டுன்னு பில்லு சேங்ஷன் ஆகுது. ஸோ அதனால் எங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
ஒரு ட்ரிப் வந்தப்போ என் பையன் நானும் வந்திருந்தோம். எனக்கு ரேகை வச்சு என்னோடய ஃபிங்கர் விழுகலை. அப்போ டக்குனு என் பையனை கூப்பிட்டு ரேகை வைக்க சொன்னேன். ரெண்டு ட்ரிப் திரும்பி போயிருக்கேன். பட் இந்த கருவிழி சிஸ்டம் வந்து ஓகே, ப்ராசஸ் டக்குன்னு உடனே ஓகே ஆயிடுச்சு. யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தமிழக முதல்வருக்கு நன்றி சொல்கிறேன்.
இப்போ மெக்கானிக் ஃபீல்டில் இருக்கனால அடிபடுது, இது பண்ணுது, சரியாக ரேகை வர மாட்டேங்குது. சிலவங்களுக்கு வயதானவங்களுக்குலாம் ரேகை அழிஞ்சு போயிடுது. ஏன்னா இது முன்பு எடுத்ததுனால. இப்போ கருவிழி வந்து அந்த வித மாற்றம் வர்றதுக்கு எதுவுமே சாத்தியம் இல்லை. அதனால் கருவிழி இப்போ இருக்கிறதுனால கொஞ்சம் பொருள் வந்து டக்குன்னு வாங்கிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாகவும் இருக்குது. தமிழ் அரசுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதம் தவிர்க்க முடியாத காரணங்களால் பொருட்களை வாங்க தவறியவர்கள் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதிக்குள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்ற அறிவிப்பையும் பொதுமக்கள் வரவேற்றிருக்கிறார்கள்.
இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, இந்த கவர்மெண்ட்டில் போன மாதம் கொடுக்க முடியாமல் வர முடியாமல் போனவங்க எல்லாருக்குமே அடுத்த மாதம் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக இதை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல விஷயம். நாங்கள்லாம் போன மாதம் விட்டுட்டோம், போயிடுச்சுன்னும் போது இந்த நேற்று நியூஸில் போட்டிருந்தாங்க, இன்னும் மூணு நாள் நாலு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் உண்மையிலே. அதாவது எல்லாத்துக்குமே காலக்கெடு கொடுக்கணுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல அப்டேட்டான விஷயம். கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம். கவர்மெண்ட்டுக்கு ஒரு thanks தான் சொல்லிக்கணும்.
மக்களின் தேவையை உணர்ந்து அவர்களுக்கு தேவையானவற்றை குறித்த நேரத்தில் தங்கு தடையின்றி வழங்கும் dravidan model அரசு மக்களுக்கான அரசு என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளது என்றால் மிகையாகாது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக சேலம் செய்தியாளர் சக்திவேல்.